அம்பானி வீட்டு திருமண நிகழ்வில் குடும்பத்துடன் கலந்து கொண்ட நடிகர் ரஜினிகாந்த் தன்னுடன் வந்த பணிப்பெண்ணை தள்ளி நிற்க சொன்னதாக பரவும் வீடியோ சர்ச்சையை ஏற்படுத்தி உள்ளது. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் தலைவரும் நிர்வாக இயக்குநருமான முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானிக்கும் தொழிலதிபரின் மகள் ராதிகா மெர்ச்சன்டுக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரியில் மும்பையில் உள்ள அட்லாண்டியா இல்லத்தில் நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. இவர்களின் திருமணம் வருகின்ற ஜூலை பன்னெண்டாம் தேதி மும்பையில் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் கடந்த ஒன்றாம் தேதி குஜராத்தில் உள்ள நகரில் தொடங்கிய திருமணத்தின் முந்தைய கொண்டாட்டத்தில் நடிகர் ரஜினிகாந்த் குடும்பத்துடன் கலந்து கொண்டார். அப்பொழுது திருமண விழாவில் புகைப்படம் எடுக்கும் பொழுது தன்னுடன் வந்த பணிப்பெண்ணை நடிகர் ரஜினிகாந்த் ஓரமாக நிற்கும்படி கூறியதாக வெளிவந்த வீடியோ சர்ச்சையை ஏற்படுத்தி உள்ளது. அந்த வீடியோவில் நடிகர் ரஜினிகாந்த் அவரது மனைவி லதா மற்றும் மகள் ஐஸ்வர்யாவுடன் திருமண விழாவில் பங்கேற்க வருகை தந்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அவர்களுடன் பணிப்பெண்ணும் வந்துள்ளார். அங்கு ரஜினிகாந்தை பார்த்ததும் புகைப்படம் எடுக்க வேண்டும் என்று பத்திரிகையாளர்கள் கூறுகின்றனர். உடனே தன்னுடன் வந்த பணிப்பெண்ணை பார்த்து கை அசைத்த ரஜினிகாந்த் ஏதோ சொல்வது போல தெரிகிறது. இந்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் பரவி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பலரும் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம yogi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.